இன்று இதயங்கள் பல கோடி, துறையெல்லாம் கடந்தவனே, உன் துணையொன்றை நான் தேடி.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரி உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரி உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக.
உலகிலே நல்மனத்தவர்கள் அமைதியாகுக.
உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர். தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென். மன்றாடுவோமாக. இறைவா, திருத்தூதர்களான பேதுரு, பவுல் ஆகியோரின் வணக்கமும் புனிதமும் நிறைந்த பெருவிழாவில் எங்களுக்கு பேரின்பம் தந்துள்ளீரே. அவர்களிடமிருந்தே உமது திரு அவை சமய வாழ்வை தொடக்கத்தில் பெற்றுக்கொண்டது போல அவர்களின் படிப்பினைகளை எல்லாவற்றிலும் கடைபிடிக்க அருள் புரிவீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஏரோதின் கையிலிருந்து ஆண்டவர் என்னை விடுவித்து காத்தார் என்று நான் உண்மையாகவே அறிந்து கொண்டேன். முதல் வாசகம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பன்னிரண்டு, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினொன்று முடிய. அந்நாள்களில் ஏரோது அரசன் திருச்சபையை சார்ந்த மக்கள் சிலரை பிடித்து கொடுமைப்படுத்தினான். யோவானின் சகோதரரான யாக்கோபை வாளால் கொன்றான். அது யூதருக்கு மகிழ்ச்சி அளித்ததைக் கண்டு அவன் தொடர்ந்து பேதுருவையும் கைது செய்தான். அது புளிப்பற்ற அப்ப விழா நாள்களில் நடந்தது. அவரை பிடித்து சிறையில் அடைத்து காவல் செய்யுமாறு நான்கு படைவீரர் கொண்ட நான்கு குழுக்களிடம் அவன் ஒப்புவித்தான். பாஸ்கா விழாவுக்கு பின் மக்கள் முன்பாக அவரது வழக்கை விசாரிக்கலாம் என விரும்பினான். பேதுரு இவ்வாறு சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த போது திருச்சபை அவருக்காக கடவுளிடம் உருக்கமாக வேண்டியது. ஏரோது அவரது வழக்கை கேட்பதற்கு முந்தின இரவில் பேதுரு படைவீரர் இருவருக்கு இடையே இரு சங்கிலிகளால் கட்டப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். காவலர்கள் வாயிலுக்கு முன் சிறையை காவல் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஆண்டவரின் தூதர் அங்கு வந்து நின்றார். அறை ஒளிமயமாகியது. அவர் பேதுருவை தட்டி எழுப்பி, உடனே எழுந்திடும் என்று கூற சங்கிலிகள் அவர் கைகளில் இருந்து கீழே விழுந்தன. வானதூதர் அவரிடம், இடைக்கச்சையை கட்டி மிதியடிகளை போட்டுக்கொள்ளும் என்றார். அவரும் அவ்வாறே செய்தார். தூதர் அவரிடம், உமது மேலுடையை அணிந்து கொண்டு என்னை பின்தொடரும் என்றார். பேதுரு வானதூதரை பின்தொடர்ந்து சென்றார். தூதர் மூலமாக நடந்தவையெல்லாம் உண்மை என்று அவர் உணரவில்லை. ஏதோ காட்சி காண்பதாக அவர் நினைத்து கொண்டார். அவர்கள் முதலாம் காவல் நிலையையும் இரண்டாம் காவல் நிலையையும் கடந்து நகருக்கு செல்லும் இரும்பு வாயில் அருகே வந்தபோது அது அவர்களுக்கு தானாகவே திறந்தது. அவர்கள் வெளியே வந்து ஒரு சந்து வழியாக சென்றார்கள். உடனே வானதூதர் அவரை விட்டு அகன்றார். பேதுரு தன்னுணர்வு பெற்றபோது, ஆண்டவர் தம் வானதூதரை அனுப்பி ஏரோதின் கையிலிருந்து என்னை விடுவித்து யூத மக்கள் எதிர்பார்த்த எதுவும் நிகழாதவாறு என்னை காத்தார் என்று நான் உண்மையாகவே அறிந்து கொண்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. பதிலடி பாடல் பல்லவி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். பல்லவி.
எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி நான் ஆண்டவரை மன்றாடினேன். அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் அவர் என்னை விடுவித்தார். பல்லவி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். அவரை நோக்கி பார்ப்போர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. இந்த ஏழை கூவி அழைத்தான். ஆண்டவன் ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார். பல்லவி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவர். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். பல்லவி. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவசனங்கள் ஆறு முதல் எட்டு, மேலும் பதினேழு முதல் பதினெட்டு வரை. அன்பிற்குரியவரே, நான் இப்போதே என்னை பலியாக படைக்கின்றேன். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன். என் ஓட்டத்தை முடித்துவிட்டேன். விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார். நான் அறிவித்த செய்தி நிறைவுற்று அனைத்து நாட்டவரும் அதனை கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்னை விடுவித்தார். தீங்கு அனைத்திலிருந்தும் அவர் என்னை விடுவித்து தம் விண்ணரசில் சேர்த்து எனக்கு மீட்பளித்தார். அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினாறு, இறைவாக்குகள் பதிமூன்று தொடக்கம் பத்தொன்பது இறுதியாக. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் எனச் சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைக்கு திரு அவை மிக முக்கியமான விழாவை கொண்டாடுகிறது. என்ன விழா? அவங்கெல்லாம் யாரு? அப்ப அதோட சேர்த்து சொல்லுங்க. புனிதர்களான திருத்தூதர் திருத்தூதர்கள் பேதுரு, பவுல். யாருடைய விழாவை கொண்டாடுறோம்? பேதுரு, பவுல். ம் ரொம்ப ஷார்ட்டா பேசி பழகிட்டோம். ஆமா, புனிதர்கள் பேதுரு, பவுல். இவங்க ரெண்டு பேர் யாரு? இயேசுனுடைய அப்படின்னு யார் சொன்னா? பேதுரு சீடர், பவுல் சீடரா? அப்புறம் ரெண்டு பேரும் இயேசுனுடைய சீடர்னு சொல்றீங்க. பேதுரு இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், பவுல் இயேசுவால் திருத்தூதராக அழைக்கப்பட்டவர். அப்படிதானே? ஆமா, ரெண்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஃபாதர் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கத்துல அன்பு செய்யுங்க அன்பு செய்யுங்கன்னு அன்பு செய்யறதை பத்தியே பிரசங்கம் வைப்பாங்க. ஒரு ஐம்பது வாரம் அறுபது வாரம் போடுச்சான். ஒருத்தருக்கு போர் அடிச்சு போச்சு. அவ எந்திரிச்சு கேட்டாரா, என்ன சாமி எப்போ பார்த்தாலும் அன்பு செஞ்சு அன்பு செய்யுங்க அன்பு செய்யுங்கன்னே சொல்லிட்டு இருக்கீங்க, வேற பிரசங்கமே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டாராம். அப்போ அவர் எந்திரி அப்படின்னாராம், நீ உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்களை அன்பு செய்யறியா அப்படின்னு கேட்டாராம். இல்லை, நீ என்னைக்கு எல்லாரையும் அன்பு செய்யறியோ அது வரைக்கும் நான் அன்பை பத்தி தான் என்ன வைப்பேன், பிரசங்கம் வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அது மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம திரும்ப திரும்ப கேட்கிற போது தான் நமக்கு மனசுல ஆகும். அப்போ பவுல் பனிரெண்டு சீடர்களில் ஒருவர் அல்ல என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் பேதுருவுக்கு இணையாக இந்த திரு அவை அவருக்கு விழா எடுக்கிறது. பேதுரு இயேசுனுடைய முதன்மை சீடர், இயேசுனுடைய முதன்மை சீடர். அவரை பார்த்து என்னை நற்செய்தியில் ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆக அவரைத்தான் திருத்தந்தையினுடைய திரு அவையினுடைய முதல் திருத்தந்தையாக நாம் கொண்டாடுகிறோம். அது அது தெரியுமா? திரு அவையினுடைய முதல் திருத்தந்தை யாரு? இப்ப இருக்கிற திருத்தந்தை பேர் என்ன? பிரான்சிஸ். அவருடைய உண்மையான பேர் என்ன? ஜார்ஜ் மரியோ பெர்கோலியோ. அவர் உண்மையான பேரு ஜார்ஜ் மரியோ பெர்கோலியோ. ஆனா அவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் அவர் விருப்பப்படி ஒரு புனிதருடைய பெயரை தேர்ந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே அவர் பிரான்சிஸ் என்று தேர்ந்து கொண்டார். ஆனால் அவருடைய உண்மையான பெயர் வந்து பிரான்சிஸ் அல்ல, ஜார்ஜ் மரியோ பெர்கோலியோ. அதை மறந்துடக்கூடாது. ஆக இவர் ஒரு திருத்தந்தை. ஆனால் திரு அவையினுடைய முதல் திருத்தந்தை யாரு? யாரு? பேதுரு. அப்படி இயேசுடைய முதன்மை சீடர், முதல் திருத்தந்தை திரு அவையினுடைய, அவருக்கு இணையாக இந்த பவுல் பேசப்படுகிறார் என்றால் அவர் செய்த பணி இதுதான் முக்கியம். அவர் செய்த பணி, இயேசுவுக்கு எதிரானவர், கிறிஸ்தவர்களை கொன்றவர். இதை பல தடவை நான் உங்களுக்கு மறைவுகள் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதெல்லாம் நீங்க மனசுல பதிய வைக்கணும். ஆக கிறிஸ்துவுக்கு எதிராக செயல்பட்டவர், கிறிஸ்தவர்களை கொன்றழித்தவர், ஒரு கொலைகாரர், கொலைகாரர் என்று திரு அவையால் குற்றம் சாட்டப்பட்டவர், இன்று திருத்துதராக ஒரு புனிதராக உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்றால் அவருடைய மனமாற்றம், அவருடைய சிந்தனை, சொல், செயல் இவற்றில் ஏற்பட்ட மனமாற்றம். ஆக எத்தனையோ இடங்களுக்கு சென்று ஆண்டவருடைய நற்செய்தியை அவர் அறிவித்திருக்கிறார். அதனுடைய விளைவுதான் இன்று உலகமெங்கும் கிறிஸ்தவர்கள் பரந்து விரிந்து கிடக்கிறார்கள். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே அவர் ரொம்ப அழகாக சொல்கிறார், நான் என்னை பலியாக படைக்கிறேன். இது மாதிரி ரொம்ப உருக்கமா திருத்தூதர் பவுலுடைய கடிதங்கள் மாதிரி நம்ம பார்க்கவே முடியாது. திருத்தூதருடைய பவுலுடைய கடிதங்கள் மாதிரி உருக்கமா வாழ்க்கையை தொடுற மாதிரி உள்ள விஷயங்கள் பார்க்கவே முடியாது. என்னால் வளமையிலும் வாழ முடியும், வறுமையிலும் வாழ முடியும், நான் அழுவாரோடு அழுவேன் என்றெல்லாம் சொல்கிறார். சிரிப்பாரோடு சிரிப்பேன்.
என்றெல்லாம் சொல்லுகிறார். அவருடைய கருத்துக்களை படித்துக் கொண்டே இருந்தால் போதும், நம்முடைய வாழ்வு நிச்சயமாக மாறும். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கடைசி காலகட்டங்களிலே அவர் இதை பற்றி சொல்கிறார். அருமையான வார்த்தை அடுத்தது, நான் நல்லதொரு போராட்டத்தில் ஓடினேன், இப்பொழுது ஓட்டத்தை முடித்துக் கொண்டேன். நான் என்னால் முடிந்தவரை இயேசு கிறிஸ்துவுக்கு பணியாற்றி விட்டேன், என் வாழ்வையே அவருக்காக நான் அர்ப்பணித்து விட்டேன் என்று அவர் மிக அழகாக சொல்லுகிறார். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகை. அவர் விண்ணகத்தை பற்றி பேசுகிறார். நான் இயேசுவினுடைய விருப்பப்படி எல்லாவற்றையும் செய்து விட்டேன், இனிமேல் அவரிடம் சென்று அவர் அருகிலே அமர வேண்டும், இதுதான் எனக்கு ஒரே ஒரு வேலை பாக்கி இருக்கிறது என்பது போல அழகாக சொல்லுகிறார். அந்த அளவிற்கு அவருடைய பணி சிறப்பாக இருந்ததால் இயேசுனுடைய முதன்மை சீடர், திரு அவையினுடைய முதல் திருத்தந்தைக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறார். பல இடங்களிலே இப்ப நமக்கு புனித அன்னாள் ஆலயம் என்று நாம் அழைக்கிறோம், ஆரோக்கிய மாதா ஆலயம் என்று சொல்கிறோம், சவேரியார் ஆலயம் என்று சொல்கிறோம், அந்தோணியார், இப்படிலாம் ஒருவர் பெயரால் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இவர்கள் இருவர் பெயரிலும் எத்தனையோ ஆலயங்கள், ரோமையில் இருக்கின்ற கத்தீட்ரல் கூட, பேராலயம் கூட சென்ட் பீட்டர் அண்ட் பால், இவர்கள் இருவர் பெயரில் தான் இருக்கின்றன. அதனாலதான் அந்த ஆலயங்கள் நேர்ந்தளிப்பு விழாவை திரு அவை ஒரு நாள் கொண்டாடி மகிழ்கிறது. அந்த அளவிற்கு இவர்கள் இருவருமே ஆண்டவருடைய நற்செய்திக்காக தன்னுடைய வாழ்வையே துறந்தவர்கள். எனவே அவர்களுடைய பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நல்ல நாளிலே அவர்களைப் போல நாமும் நம்முடைய வார்த்தையால் மட்டுமல்ல வாழ்வாலும் ஆண்டவருடைய நற்செய்தியை மற்றவர்களுக்கு எடுத்துரைப்போம். ஆமென்.
பூத்துக் குலுங்கும் மலர்களும் இங்கு காய்ந்து கனிந்த கனிகளும் ஓங்கி உயர்ந்த மரங்களும் அதை சூழ்ந்து வளர்ந்த செடிகளும் இயற்கை கூறும் கவிதைகள் யாவும்
ஆண்டவரை அனைத்துலக நிறைவான வாழ்த்தப் பெறுவீராக. இந்த வல்லமையில் நாங்கள் அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவு மனித உழைப்பின் பயனுமான அப்பத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்று வாழ்த்தப் பெறுவாராக.
எனக்கு நினைத்தேன் ஆண்டவர், அனைத்தும் உந்தன் காணிக்கை. எனக்கு நினைத்தேன் ஆண்டவர், அனைத்தும் உந்தன் காணிக்கை. என் இதயம்
ஆண்டவரை அனைத்துலக நிறைவான வாழ்த்தப் பெறுவீராக. இந்த வல்லமையில் நாங்கள் ரசத்தை பெற்றுக்கொண்டோம். திராட்சை செடி மனித உழைப்பின் பயனுமான இந்த ரசத்தை ஒப்புக் கொடுக்கின்றோம். இது எங்களுக்கு ஆன்மீக பானமாக மாறும். இறைவன் என்று வாழ்த்தப் பெறுவாராக. ஆண்டவரே, தாழ்மையான மனமும் நொறுங்கிய உள்ளமும் கொண்ட எங்களை ஏற்றருளும் ஆண்டவர் இறைவா, நாங்கள் இன்று உமது திருமுன் ஒப்புக் கொடுக்கும் இப்பலி உமக்கு உகந்ததாவதாக.
உந்தன் காணிக்கை. நினைத்தேன் நினைத்தேன்
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையினின்று பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, திருத்தூதர்களான பேதுரு, பவுல் எனும் புனிதர்களின் பெருவிழாவை கொண்டாடுவதில் பெருமை கொள்ளும் நாங்கள் இக்காணிக்கைகளை உமது திருப்பீடத்துக்கு கொண்டு வருகின்றோம். மீட்பு அடைய எங்களுக்கு உள்ள தகுதியை குறித்து அச்சமுறும் நாங்கள் உமது கனிவிரக்கத்தால் மீட்பு அடைவோம் என்பதில் மகிழ்ச்சி உறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்புகிறோம்.
நம் இறைவராகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்கு உரிய செயலும் ஆகும். ஏனெனில் உமது திருவுளப்படி திருத்தூதர்களான புனித பேதுருவும் புனித பவுலும் எங்களை மகிழ்விக்கின்றனர். பேதுரு நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் முதன்முறையானவராக முதன்மையானவராக திகழ்ந்து இஸ்ரேலில் எஞ்சினோரை கொண்டு தொடக்க திரு அவையை ஏற்படுத்தினார். பவுல் அந்நம்பிக்கையை உய்த்துணர்ந்து தெளிவாக போதித்து அழைக்கப்பட்ட பிற இனத்தாருக்கு ஆசிரியராகவும் போதகராகவும் விளங்கினார். இவ்வாறு வெவ்வேறு முறையில் கிறிஸ்துவின் ஒரே குடும்பத்தை உருவாக்கிய அவர்கள் ஒன்றாக வெற்றி வாகை சூடி உலகமெங்கும் வணக்கம் பெறுகின்றார்கள். ஆகவே புனிதர் வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்தேத்தி முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்றாகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியபின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது மரணத்தை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பை எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் மறைமாவட்ட பரிபாலகர் சகாயராஜ், எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறைவழிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்தில் இருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எமீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இன்னும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமும் ஒன்றாய் கலந்து எப்போதும் நமக்கு நிலை வாழ்வளிப்பதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் உட்கொள்ளும் திருவுடலும் இரத்தமும் எங்களை நீதி தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் உள்ளாக்காமல் இந்த உடலுக்கும்
இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைப்பு பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல், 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 கிறிஸ்துவின் திருவுடல்.
கிறிஸ்துவின் திருவுடல், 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 கிறிஸ்துவின் திருவுடல். பேதுரு இயேசுவிடம், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, நீ பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன் என்று மறுமொழி கூறினார். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இத்திரு உணவால் நாங்கள் ஊட்டம் பெற்றுள்ளோம். அதனால் அப்பம் பெறுவதிலும் திருத்தூதர் கற்பித்தவற்றிலும் நிலைத்து நின்று உமது அன்பால் உறுதி பெற்று ஒரே இதயமும் ஒரே ஆன்மாவும் கொண்டவர்களாய் உமது திரு அவையில் வாழ்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. சென்று வருவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.